இந்த திருப்பரங்குன்றம் கோயிலில் தர்கா வந்து மேலே இருக்குது. அந்த தர்காவில் போய் அவங்களும் வழிபடுறாங்க, நீங்களும் வழிபடுறீங்க. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை ஏன் நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க?
லா இல்லாஹி இல் அல்லா.
இல்லை கோயில்கள்னாலேயே ஜாதிகள் தமிழ்நாட்டில் ஒழிச்சிட்டிங்களா?
பின்னாடி அது வந்து என்ன, தொழில் ரீதியாக வந்த சாமி வந்து ஜாதி ரீதியான சாமி ஆயிடுச்சு.
இப்போது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்த பிறகு தான் வந்து கிட்டத்தட்ட அனைத்து முருகர் கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது.
ஆனால் நீங்கள் யார்? கடவுள் இல்லை, நம்புற முட்டாள், வணங்குறவன் காட்டுமிராண்டி, பரப்பியவன் அயோக்கியன்னு சொன்னவன் தந்தைங்கிறீங்க. உங்களை எப்படி கோயிலுக்குள்ள வரலாம்?
அதே மாதிரி விஜய் அவர்கள் வரவு, அதாவது நம்ம புதுசாக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களின் வரவு.
இது இனி இது இயேசுடைய ராஜ்யமாகட்டும்.
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது முன்னாள் இந்து முன்னணியின் மாநில செயலாளரும் இன்றைய பாஜகவின் பிரச்சார பிரிவின் மாநில தலைவருமான திரு mookambikai mani அவர்கள். வணக்கம்ங்க சார்.
வணக்கம். வணக்கம்.
முக்கியமான ஒரு கேள்வி சார். இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த வழிபாட்டு தலங்கள் பர்டிகுலராக ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துடுறேன். இந்த திருப்பரங்குன்றம் கோயிலில் தர்கா வந்து மேலே இருக்குது. அந்த தர்காவில் போய் அவங்களும் வழிபடுறாங்க, நீங்களும் வழிபடுறீங்க. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை ஏன் நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க?
பொதுவாக வந்துங்க நம்ம ஹிந்து மதத்தில் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் இறைவன். அப்போ தர்காவில் இருப்பான்ங்கிறத ஹிந்துக்களை ஏற்றுக்கிடுவாங்க. ஆனால் அவங்க மதம் என்ன சொல்லுதுன்னா, லா இல்லாஹி இல் அல்லா, அல்லாவை தவிர ஆண்டவன் இல்லை. எப்படிங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க முடியும்? அதுதான் அங்கே பிரச்சனை வருது. நம்ம திருவிழா போகும்போது மேலதாளம் அடிக்கிறது நம்முடைய பண்பாடு. இன்றைக்கி விடுங்க, இப்போவே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நாளைக்கு அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக நான் மலைக்கு போகிறேங்கிறேன், க கறி சாப்பிட்றேங்கிறேன். நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, இது வழியாக போகக்கூடாது வரக்கூடாதும்பாங்க. இது நிறைய இடங்கள் நடக்குது. பொது வீதியில் மேலதாளத்தோடு செல்வது தப்புன்னு எங்கேயுமே சொல்ல கிடையாது. அவுரங்கசீப் காலத்தில் நம்ம அடிமையாக இருந்தோம், ஒரு மரியாதைக்காக வேண்டி போகும்போது நம்ம மேளத்தை நிறுத்திட்டு போவாங்க. இன்றைக்கி அதையே சொல்லிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? நம்ம ஒன்றும் இன்றைக்கி அடிமை கிடையாது, சுதந்திர நாடு. ஆகவே தான் சொல்கிறோம், பக்கத்து பக்கத்தில் ரெண்டுமே இருந்தால் பிரச்சனை வரும். ஆகையினால தான் குன்றி இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். இது நம்ம சொல்லலை, அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதனால் நாங்கள் முருகன் கோயில் தான் இருக்கணும். அது முருகன் முருகனுடைய மலை தான். தர்காவை எங்கே வேணாலும் வைக்கலாம். தர்காங்கிறது என்ன? பொதுக்காடு தானே, சமாதி தானே. சமாதி எங்கே வேணாலும் மாற்றலாம். ஆனால் கோயிலில் இஷ்டத்துக்கு மாற்ற முடியாது. ஆகமம் விதி முறைகள்லாம் இருக்குது. ஆகவே வந்து தர்கா அங்கே இருக்கிறது வந்து நாளைக்கு பிரச்சனை உருவாக்குங்கிறதுனால தான் அது வேண்டாம்னு சொல்கிறோம்.
ஓகே, அதே மாதிரிங்க இப்போது கோயில்கள் நீங்கள் வந்து உங்கள் கோயில் இப்போ முருகன் மலை இங்கே இருக்கிறதுனாலையோ இல்லை கோயில்கள்னாலேயோ ஜாதிகள் தமிழ்நாட்டில் ஒழிச்சிட்டிங்களா?
அதாவது இவ்வளோ கோயில் இருக்குன்றீங்க, அதுக்கு காரணம் வந்து இப்போ வந்தது இல்லை, அது திடீர்னு வந்தது இல்லைங்க. ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கூட்டமாக தான் மனிதன் இருந்தான். தொழில் ரீதியாக தான் ஒன்று சேர்ந்தான். ஜாதிங்கிற அமைப்பே கிடையாதுங்க. என்ன தொழில் செய்கிறோமோ அவங்க ஒரு கூட்டமாக இருந்தாங்க. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன், கோயம்புத்தூரில் கட்டட வேலை செய்யணும், அதுக்கு பத்து பேர் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒப்பணக்கார வீதி பக்கத்தில் போனீங்கன்னா கூலிஸ்காரனாக இருப்பாங்க. அந்த கூலி முக்கு அங்கே போனால் பத்து பேர் உட்காந்துருப்பாங்க. கட்டட வேலைக்கு நீங்கள் அவங்கள கூப்பிட்டுக்கலாம். சமையல் வேலைக்கு ஆள் வேணும், நேராக சொல்லுவாங்க, ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா இருப்பாங்க. அந்த மாதிரி பானை செய்கிறவங்கெல்லாம் அவங்க ஒரு குயவர்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சாமி, மேளம் அடிக்கிறாங்க அவங்களாம் சேர்ந்து ஒரு சாமி. அந்தந்த தொழில் ரீதியாக வந்து அவங்க விழா கொண்டாடும் போது ஆளாளுக்கு ஒரு சாமி. பின்னாடி அது வந்து என்ன, தொழில் ரீதியாக வந்த சாமி வந்து ஜாதி ரீதியான சாமி ஆயிடுச்சு. ஜாதி அமைப்பே கிடையாது நம்ம நாட்டில். தொழில் ரீதியாக ஒன்று சேர்ந்தாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், மதுரையில் வளையல்கார தெரு, வெங்கல வெங்கலக்கடை தெரு இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு பொருள் வேணுன்னா எங்கே போவீங்க? புஸ்தக கடை தெரு இருக்குது. ஆகையினால அந்தந்த ஜாதிக்காரங்க அங்கேயே இருந்து அவங்களுக்குன்னு ஒரு கோயிலை கட்டிக்கிட்டாங்க. ரெண்டாவது இன்னொன்று, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சாமி தான், நம்ம மூதாதையர் எல்லாமே சாமி தான். அதனால அப்படி கட்டி வழிபட்டாங்க. அவங்க வகையறா பூரா அது ஒரு ஜாதி ஆயிடுச்சு. ஆகவே ஜாதிங்கிறது வந்து நமக்குள்ள ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும், ஒழுக்கம் வேணும், கட்டுப்பாடு வேணும். அதுக்காண்டி கொண்டு வந்தாங்க. பிற்காலத்தில் வந்து நாகரிகம் வளர வளர நீதிமன்றங்கள்லாம் வரவும் கோர்ட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகவே ஜாதி அமைப்புங்கிறது வந்து அந்த அவங்களுக்குன்னு ஒரு சாமி, குலதெய்வம் அப்படி வந்தது தான். அதை ஒழிஞ்சு ஜாதி யாரும் உருவாக்கலை.
ஸோ இப்போ இப்போ அந்த இவ்வளோ கோயில்கள் வைத்திருக்கிறதுனால ஜாதிகள் வந்து கட்டுப்பட்டு இருக்கா, கட்டுப்படுத்தப்படலையே.
அந்த காலத்தில் கோயில் ஆரம்பித்ததுக்கும் இப்போ இருக்க கோயிலுக்கும் வித்தியாசம் இருக்குது. எப்படிங்கிறங்க, அறநிலையத்துறை அறநிலையத்துறை கையில் கோயில் இருக்குது. அவன் எப்படி ஜாதி ஒழிப்பான்னு நினைக்கிறீங்க? அவங்க கையில் இல்லாமல் எங்கள் கிட்ட கொடுங்க, அதாவது இந்து பெரியவர்கிட்ட கொடுங்க. என்ன தெரியுங்களா பண்ணுவோம்? தேர் இழுக்கிறதுக்கு ஒன்றரை அடி தான் அந்த சாமி. எதுக்கு அறுபது அடியில் தேர் செய்கிறோம்? ஒன்றரை அடியில் சாமி செஞ்சால் செட்டியார் மட்டும் இழுத்துட்டு போயிடுவார். ஒரு அடியில் சாமி செஞ்சால் நாடார் மட்டும் இழுத்துட்டு போயிடுவார். ஒரு அடியில் சாமி செஞ்சால் முதலியார் இழுத்துட்டு போயிடுவார். வயதா அறுபது அடிக்கு தேர நாடார்னால இழுக்க முடியாது. அந்த காலத்தில் அவ்வளோதான் ஜனத்தொகை. செட்டியார் வா, நோலியார் வா, நீ பின்னாடி தள்ளு, நீ முன்னாடி தள்ளு, நீ கட்டை ஓடு, நீ ஜல்ல பொடி, நீ தப்படத்து பொடி, நகற்றுறா தேர. எல்லா ஜாதியும் ஒன்று சேர்த்தது தான் தேர் திருவிழா. ஆனால் அறநிலையத்துறைக்காரர் அப்படி செய்ய விட மாட்டான். அந்த காலத்தில் பெரியவங்க வச்சிருந்ததே அனைத்து ஜாதி ஊரு கூடி தேர் இழுத்தல். இன்றைக்கி டிராக்டர் வச்சு இழுக்கிறான். டிராக்டர் வச்சு இழுக்கக்கூடாது, ஊரு கூடி தேர் இழுக்கணும். எல்லா ஜாதியும் ஒற்றுமைப்படுத்தணும். ஒருத்தர் வந்து பந்தம் பிடிப்பாங்க, ஒருத்தர் ஜல்ல போடுவாங்க, ஒருத்தர் சக்கரத்துக்கு ஒரு முன்னாடி நின்று வழி பண்ணுவாங்க. எல்லாம் சேர்ந்தது தான். ஆகவே பெரியவங்க நல்லா தான் வச்சுருந்தாங்க. நமக்கு புரிஞ்சிக்கிற சக்தி இல்லை. கோயில்னால ஜாதிகள் ஒழியும், என்னுடைய நம்பிக்கை அதுதான்.
கோயில்னால் ஜாதிகள் ஒளியுன்றீங்க.
ஒழியும், எல்லாரும் ஒன்று சேர்ந்துடணும்ல. இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கறது கோயில் தான். முதல்ல சொன்னீங்களா, வழிபாட்டு தலம் அப்படின்னா சாமி கும்பிட்ற இடம், பள்ளிவாசல் சாமி கும்பிட்ற இடம், சர்ச்சு சாமி கும்பிட்ற இடம். இது சாமி கும்பிட்ற இடம் இல்லை, நம்முடைய ஜீவநாடி.
ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது யார் யார் தெரியுங்களா? அந்த பூசாரி, பூ விற்கிறவங்க, பழம் வைக்கிறவங்க, சூடம் வைக்கிறவங்க, கற்பூரம் வைக்கிறவங்க, மர வேலை செய்கிற ஆசாரி வச்சுங்களா. அதே மாதிரி கூட்டுறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், சிற்பிகள், இயல் இசை நாடகம் எல்லாமே கோயிலில் தான். லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது கோயில். நீங்கள் வேணால் கணக்கெடுத்து பாருங்கள். ப கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் கோயில் இருக்குது. ஒரு லட்சக்கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க. அதில் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அதை விட்டுட்டு அண்ணா சமாதி, கலைஞர் பூங்கா, இவருக்கு நூ மணிமண்டபம், அவருக்கு நூல் நிலையம், எத்தனை பேருக்கு வேலை கொடுப்பீங்க? அஞ்சு பேர். ஒரு மணிமண்டபம் கட்டணும், அவர் தியாகியாக இருக்கட்டும், பெரிய புலவராக இருக்கட்டும், மூணு பேர் வேலை செய்வான். ஒரு வாட்ச்மேன், லைப்ரரியில் ஒரு வாட்ச்மேன் இருப்பான். கோயில் அப்படி கிடையாது. கூட்டுறவங்க, பெருக்கிறவங்க, தண்ணி சம்மந்து கொண்டு கொட்டுறவங்க ஆச்சுங்களா, மர வேலை செய்கிறவங்க, சிற்ப வேலை செய்கிறவங்க, நாட்டியம், நடனம், நாதஸ்வரம், மேளம், தார தப்பட்டை, அவ்வளோ பேருக்கு வேலை இருக்குங்க. ஊரில் உள்ள அத்தனை தொழில் அங்கே நடக்கும். வளையல் வேலை, வளையல் கட்டுற வளையல் வேலை இருக்குது, மேலே கட்டுற மேலே வேலை இருக்குது. அப்படி அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. இந்த அறநிலையத்துறை கையில் இருக்க வரைக்கும் இது பூரா முடிஞ்சே போச்சு. இப்போ எங்கே நாதஸ்வரம் இருக்குன்றீங்க? நாதஸ்வரம் அழிஞ்சு போச்சு. கோயிலில் மிளகு ஊதுறது அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. கேட்டால் பழமை அதிகமாக. அதனால் கோயில் தான் நம்முடைய ஜீவன் நாடி. நம்மளுடைய கோயில் இல்லாமல் நம்ம வாழ முடியாது.
இப்போது நீங்கள் அறநிலையத்துறை குற்றம் சாட்டுறீங்க, அறநிலையத்துறை கையிலேருந்து வெளியே வந்தால் வந்து த கோயில்கள்லாம் வந்து நல்ல நல்ல நிலைமைக்கு வந்துடும்னு சொல்லிட்டு. இப்போது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்த பிறகு தான் வந்து கிட்டத்தட்ட அனைத்து முருகர் கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. அவர் பீரியடில் இந்த திமுக அரசு ஆட்சியில் மெஜாரிட்டி ஆஃப் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. இவ்வளோ வேலை பண்ணுறாங்க. அப்போல்லாம் வந்து நீங்கள் ஏன் வந்து அதை ஆமோதிக்க மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு ஒரு இது கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
இப்போ கூட சொல்கிறபடி பள்ளிக்கூடம் கட்டுறேன்னு சொல்லி சொல்கிறாப்படி பள்ளி கல்லூரி. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜெயலலிதா அம்மா கட்டினதாக சொல்கிறாங்க. அவங்க பள்ளி அவங்க பள்ளிக்கூடம் கட்டலையா, அவங்க காலேஜ் கட்டலையா அப்படின்னு. ஜெயலலிதா அம்மா கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, புரியுதுங்களா? அயோத்தியில் கரை சேவை பண்ணு சரின்னு சொன்னவங்க. ஜெயலலிதா அம்மா வந்து நாத்திகவாதி கிடையாது. எம்ஜிஆர் நாத்திகவாதி கிடையாது. mookambikai கோயிலுக்கு வீரவாள் பரிசு கொடுத்தார். ஆனால் நீங்கள் யார்? கடவுள் இல்லை, நம்புகிற முட்டாள், வணங்குறவன் காட்டுமிராண்டி, பரப்பியவன் அயோக்கியன்னு சொன்னவன் தந்தைங்கிறீங்க. உங்களை எப்படி கோயிலுக்குள்ளே வரலாம்? ஏன் நம்பிக்கை என்னுடைய கடவுளை இல்லவே இல்லை, கும்புறவெல்லாம் முட்டாப்பேன்னு சொன்னதுக்கப்புறம் நீ உனக்கு கோயில் என்ன வேலை? ஒன்றா நீ அவனை தந்தைன்னு சொல்லாது. அப்போ நீங்கள் அவரை ஏற்றுக்கிறவும் செய்வீங்க, கோயிலையும் வச்சுக்கிருவீங்க, பள்ளிக்கூடம் கட்டுறீங்க. இன்னொன்று, பள்ளிக்கூடம் கட்டுறது கோயிலோட வேலை கிடையாது, கல்வித்துறையோட வேலை. இல்லாட்டி அந்த டிபார்ட்மெண்ட்டை கலைச்சிருங்க, தென்னரசு போய் தே வேறு வேலை பாரியான்னு சொல்லிடுங்க.
உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நீங்கள் எதுக்கு அடுத்த வேலையை பார்க்குறீங்க? பணம் இல்லைன்னா கேளுங்க நீங்கள், ஐயா கோயிலேருந்து பணம் கொடுங்கய்யா, கவர்மெண்ட்டில் காசு இல்லைங்க, ஒரு பள்ளிக்கூடம் கட்டலையா கேளுங்க நீங்கள். அதை விட்டுட்டு என்னமோ உங்கள் வீட்டு கோயில் மாதிரி பண்ணுறீங்க. இன்னொன்று சொல்கிறீங்க கேளுங்க, அண்ணாதுரைக்கு தவசம், நம்ம தவசம் சொல்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க? நினைவு நாள். அவருடைய நினைவு நாளுக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? விநாயகருக்கு என்ன சம்பந்தம்? அண்ணாதுரையுடைய நினைவு நாளில் சமபந்தி போஜனம் யாருடைய காசு? அவர் என்ன முருகனுக்கு காவடி எடுத்தாரா? இல்லை அளவு தேர் எடுத்தாரா? இல்லை பிள்ளை விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் வச்சு ஊருக்குள்ளே போனாரா? அவருக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? ஒரே ஒரு ஆண்டு தான் ஆட்சியில் இருந்தார் அண்ணாதுரை. அவர் ஒன்றும் கும்பாபிஷேகம் நடத்தி கோயிலெல்லாம் ஒன்றும் கட்ட கிடையாது. புரியுதுங்களா? எம்ஜிஆர் பண்ணுறாரு, ஜெயலலிதா அம்மா பண்ணுறாருன்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க நீ கோயிலுக்குள்ள வா, நீ அங்கே போய் நின்று அல்லையாங்கிற, இங்கே போய் கஞ்சி உடுத்து தொப்பி போட்டுட்டு இருக்கிற, அப்போ நீ வந்து கோயிலுக்குள்ளே இருந்துட்டு கோயில் காசு எடுத்து செலவு பண்ணலாம். மக்கள் கொடுக்குற காசு. ரெண்டாவது கோயில் உண்டியலில் போடுற காசு வந்து தர்ம காரியங்களுக்கு. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? வேத பாடசாலை, கோயிலுக்கு சம்மந்தமான படிப்பு சொல்லிக் கொடுக்க. உதாரணம் ஒன்று சொல்கிறேன். ஒரு ஹைஸ்கூல் இருக்குது, அங்கே நம்ம பள்ளிக்கூடம் கோயில் சார்பில் இருக்க பள்ளிக்கூடம், நம்ம தான் நிதி கொடுக்குறோம், எல்லாம் பண்ணுறோம். அந்த பாட புத்தகத்தை புரட்டினா கலைஞரின் கனவு இல்ல திட்டம் அந்த பிள்ளைய படிக்குது, பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது. ஏன் காசில் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவனா tamil பாடப்புத்தகத்தில் ஒரு சப்ஜெக்டாக வைக்கிறீங்க. இது மாதிரி நீங்கள் அரபு காலேஜில் செய்ய முடியுமா? இதே மாதிரி கிறிஸ்தவ நிறுவனங்களை செய்ய முடியுமா? இயேசுவை பற்றி குறை சொல்லி பேசி ஒரு புத்தகத்தை பிள்ளைய படிக்குமா? அல்லாவை பற்றி குறை சொல்லி ஒரு புத்தகத்தை படிக்க முடியுமா அவங்க கல்லூரியில்? அவை ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கே. இது வந்து நீடிச்சா மக்கள் இந்துக்கள் தாங்க மாட்டாங்க. அதனுடைய எழுச்சி தான் மதுரையில் மாநாடு, இந்து முன்னணி நடத்தின மாநாடு. எவ்வளோ காலத்துக்கு தான் பொறுமையாக இருக்கும், ஏமாற்றிட்டே இருப்பீங்க. ஆகவே நம்ம கோயில் பணத்தில் வந்து பள்ளிகள் கட்டுறது செய்யக்கூடாது. அது போல் காசு கேளுங்க, நீங்கள் எங்கள் பள்ளிக்கூடம்னு தெரியணுமில்ல, எங்கள் கல்லூரின்னு தெரியணுமில்ல. இன்னொன்று, முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் வேலைக்கு சேர்க்குறீங்க, அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவாங்க, வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல் போவாங்க. அவங்க மதத்தை அவங்க விட்டு கொடுக்காமல் இருக்கும்போது நம்ம எப்படி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியுங்க? ஆகவே வந்து அவங்கவுங்க மதம் அவங்கவுங்க அவங்கவுங்க கோயில் அவங்கவுங்க வச்சுக்கிட்டு அவங்கவுங்க சர்ச்சு அவங்கவுங்க வச்சுக்கிட்டோம். இங்கே வேறு ஆளுக்கு வேலை கிடையாது. நீங்கள் வாத்தியார் இருப்பீங்க, ஹெட்மாஸ்டர் இருப்பீங்க, முஸ்லீம் கிறிஸ்டியெல்லாம் வேலைக்கு வருவான். அரசாங்கம் இதில் தலையிடக்கூடாது.
அதே ஔவையார் சொன்ன ஒரு மேற்கோள் காட்டி நான் சொன்னேன், பிச்சை புயினும் கற்கை நன்றேன்னு ஔவையார் சொன்னாங்க. அதே மாதிரி கல்வி கண் திறந்த காமராசர் அப்படிங்கிறது தான் காமராசர் பேர். அப்பேற்பட்ட கல்வி வந்து ஒரு அரசாங்கம் வந்து ஒரு மக்களுக்கு காமன், அதாவது ஒரு பொது ஜனங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு யார் மூலியமாக கொடுத்தாலும் நல்லதானே. நீங்கள் ஏன் வந்து தனிப்பட்ட முறையில் கோயில் மூலியமாக நிதி உதவி உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்ட் பண்ணுறீங்க?
அதாவது ஔவையார் சொன்னது கரெக்ட் தான். அந்த காலகட்டத்தில் வந்து கல்வி வந்து ரொம்ப அவசியமாக இருந்துச்சு. காமராஜர் அதான் பண்ணார், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம நாட்டுக்கு அது சூட் ஆகுமா அப்படின்னு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். காமராஜர் நல்லது நினச்சி தான் ஆரம்பித்தார். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் படிக்கிற கல்லூரியில் பள்ளியில் ஆண்கள் தான் வாத்தியாராக இருப்பான், பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளியில் பெண்கள் தான் இருப்பாங்க. அன்றைக்கி ஆண்களுக்கு தனியாக பள்ளி, பெண்கள் தனியாக. பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணான்னா, நாங்கள் காலேஜ் ஆரம்பிக்கிறோம் பள்ளிக்கூடம். காமராஜர் என்ன நினச்சார், பெருந்தன்மையாக சரி கல்வி கண் திறக்கிறாரு பண்ணோம், கோ எஜுகேஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தான். அன்னைக்கு முடிஞ்சது இந்த கலாச்சாரம். அன்னைக்கு நமக்கு தெரியல, தாத்தா பாட்டி சொல்லித்தரல, காங்கிரஸ்காரன் சொல்லித்தரல. ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தோடனையும் டெய்லி ஏதாவது ஒரு செய்தி நீங்கள் பார்க்குறீங்களா டிவியில்? எப்படி ஒரு பெண் வந்து ஆணுக்கு நண்பராக இருக்க முடியும்? சகோதரனாக இருங்க, தகப்பனாக இருங்க, தம்பியாக இருங்க, அது நல்ல உறவு, அதனால பாதிப்பு வராது. ஆனால் நண்பனாக இருந்தால் அவனுடைய நண்பன் எப்படிப்பட்டவன்னு தெரியாது சார். நான் நல்லவனாக இருப்பேன், ஏன் எங்கள் நண்பன் எப்படிப்பட்டவன் உங்களுக்கு தெரியாது. ஆண் நண்பன் நல்லவனாக இருப்பான், அவனுடைய நண்பன் எப்படிப்பட்டவன். இந்த கலாச்சார சீழிவுக்கு காரணமே அந்த கோ எஜுகேஷன் தான். நம்ம பள்ளிக்கூடமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், பெண்களுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியாக வச்சிடலாம், அறநிலைத்துறையாக இருந்துச்சுன்னா. அதனால தான் சொல்கிறது, கோயில் வந்து கோயில் பணத்தில் வந்து வேறு எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, கவர்மெண்ட் யார் வேணாலும் வாத்தியார் போடுவான், முஸ்லீம் சேர்ப்பான், கிறிஸ்டின் சேர்ப்பான், இந்து பிள்ளைகள் முஸ்லீம் இந்து எல்லோரும் சேர்ந்து படிப்பாங்க. அப்படி இல்லாமல் அவங்கவுங்க கலாச்சாரத்தை காப்பாற்றணுமா இல்லையா? அவங்க கலாச்சாரத்தை காப்பாற்ற மாட்டாங்க, சம்பாதிப்பாங்க, that's all. நம்ம கலாச்சாரம் பண்பாடு காப்பாற்றணுமா இல்லையா? அதனால தான் என்ன சொல்கிறோம், நம்ம கோயில் நம்மகிட்ட தான் கோயில் பணத்துலேருந்து பள்ளிக்கூடம் கட்டணும்னா இந்து மதத்தை பற்றி தான் சொல்லிக் கொடுக்கணும்.
அதே மாதிரிங்க ஜாதி கலவரங்கள் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணங்கள் குறிப்பாக தென் மாவட்டங்கள் பார்த்தா இந்த கோயில்கள் தான். கோயில்களில் தான் இந்த ஆரிஜின் ஸ்டார்ட் ஆகும் ஜென்ரலாக. இன்னொன்று முக்கிய மேல் ஜாதிக்காரன் கீழ் ஜாதிக்காரங்கிற பிரச்சனை, மேல் ஜாதிக்காரன் கீழ் ஜாதிக்காரன் போக மாட்டான், கீழ் ஜாதிக்காரன் மேல் ஜாதிக்காரன் கோயில் கோயிலுக்கு போக மாட்டான். இதெல்லாம் தான் வந்து தென் மாவட்டம் தென் மா குறிப்பாக தென் மாவட்டங்கள் எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்குது. இருந்தாலும் தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரங்கள் முக்கியமான காரணம் இது. நீங்கள் ஒரு இடத்துல சொல்கிறீங்க கோயில் மூலியமாக தான் வந்து நம்ம சுபிச்சு பண்ண, பட் இது அங்கே கலவரங்கள் ஏற்படுறதுக்கும் கோயில் தான் வழிவகுக்குது. அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது சொல்லும்போது ஜனங்கள்கிட்ட ஒரு சினிமாவில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நல்லதை மட்டும் சொல்லிக் கொடுக்கணும். உதாரணமாக வந்து ஜாதி பிரச்சனை வருதுன்னா அவங்ககிட்ட போய் இப்போ மேலே அடிக்கிறவங்க ஒரு ஒரு ஜாதி இருக்காங்க, அதே மாதிரி பூ கட்டுறவங்க ஒரு ஜாதி இருப்பாங்க, ஆசாரி ஒரு ஜாதி இருப்பாங்க, துப்புரவு தொழிலாளர் ஒரு பணியில் இருப்பாங்க. எல்லாருமே கோயிலில் வேலை செய்கிறாங்க. அப்போ அந்த ஜாதி பிரச்சனை வரல. எப்போ வருதுன்னா அந்த முதல் மரியாதை அல்லது கர்ப்ப கிரகத்துக்கு போகணும். சாமி கும்பிடணும் கும்பிட வேண்டாம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அங்கே தான் நின்று கும்பிடணும், இங்கே தான் நின்று கும்பிடுங்கும் போது தான் பிரச்சனை வருது. சாமி கும்பிடக்கூடாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று சொல்கிறேன், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு எதுக்கு சொல்லியிருக்கான்? கை கால் முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, அவங்கெல்லாம் உள்ளே போக முடியாது. அதனால் கோபுரத்தை பார்த்து கும்பிட்டாலே போதும் வீட்டு மாடியிலேருந்து. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் யாருக்கு சொல்லியிருக்கான்? வர முடியாதவங்க, ஹேண்டிகேப்டு, அவங்களும் அங்கே கும்பிட்டாலே அதே புண்ணியம் கிடைக்குங்கிறான். கற்ப கிரகத்துக்கு போய் தான் அருள் கிடைக்குன்றது இல்லை, முன்னாடி நின்று கும்பிட்டாலே கிடைக்கும். இன்னொன்றுங்க, அண்ணன் தம்பியாக வாழணும்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி. ஒருத்தர் அன்புங்கிறது என்ன? நீங்கள் என் மேலே காட்டணும், நான் உங்கள் மேலே காட்டணும். அந்த ஆதிக்க ஜாதியினர் இவங்க மேலே அன்பு காட்டணும், இவங்களும் அவங்க அன்போடு இருக்கணும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு ஒரு உதாரணத்துக்கு, அந்த மேல்பாதி கிராமத்தில் சேலம் பக்கம் திரௌபதி அம்மன் கோயில் இருக்குது, அது வன்னியருக்கு சம்மந்தப்பட்ட கோயில். உள்ளே விட மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுறாங்க. நான் வந்து முதல் அமைச்சராக இருந்தேன்னா அந்த ஊரில் பிரம்மாண்டம் ஒரு இருபது அடிக்கு ஒரு மதுரை வீரன் கோயிலை கட்டி வாங்கப்பா எல்லாரும் சொல்லி கூப்பிடுவேன். அப்படித்தான் ஒற்றுமை கொண்டு வர முடியும். நீ அவன்கிட்ட போய் வம்பு பண்ணாத, நீ ஒரு கோயில் கட்டு, மதுரை வீரன் பட்டத்தரசி பொம்மியம்மா கோயில் பிரம்மாண்டமாக கட்டு, கும்பாபிஷேகம் நடத்து, எல்லா பேரையும் கூப்பிடு. இப்படி யோசிச்சா என்ன? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் கட்டவும் மாட்டேன், ஒன்றும் மாட்டேன். அங்கே தான் வந்து பிரச்சனை பண்ணும்போது தான் பிரச்சனை வருது. உங்கள் அம்மா உனக்கு தெய்வம், எங்கள் அம்மா எனக்கு தெய்வம். உங்கள் அம்மா நான் அம்மான்னு கூப்பிட முடியாது, சும்மா ஒப்புக்கு வச்சுக்கலாம். ஆகவே மருந்து மாற்று வழி இருக்குது. அந்த ப எதுக்கப்பா அவனோட போய் தகராறு வா பண்ணி டே வாடா, அவனுக்கு ஒரு கோயில் கட்டி கொடு. இன்றைக்கி வரைக்கும் எந்த கவர்மெண்ட் செய்யலை தெரியுங்களா? சரி, எத்தனை கோயில் மதுரை வீரன் கோயில் பாலடைஞ்சு கிடக்கு தெரியுமா? ஊருக்குள்ளே போய் பாருங்கள், நாதியற்று கிடக்கும். வாயா நம்ம சாமி நம்ம குலதெய்வம் வாயான்னு கூட்டு போய் செஞ்சு கொடுக்கலாம்ல. கவர்மெண்ட் செய்ய மாட்டேன். ஏன்னா செஞ்சுட்டாலும் எல்லாரும் ஒன்றாயிருவோம்ல. மதுரை வீரன் கோயிலுக்கு நான் போவேன், அப்புறம் அவன் வேறு, அப்புறம் நம்ம கோயிலுக்கு அவன் வந்துடுவான். அவன் ஒன்று சேரக்கூடாதுன்னு அரசாங்கத்துடைய சதி.
ஸோ இந்த திராவிடம் வந்து அந்த ஆங்கிலேயர்கள் எப்படி பிரித்தாலும் சூழ் சூழ்ச்சியை செய்தாங்களா, அதை வந்து திராவிடம் இதை பர்ஃபெக்டாக பண்ணுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதே தான் அண்ணா. ஒரு விஷயம் கலைஞர் இருந்தப்போ சொல்கிறேன் நான். HINDU MUNNANI அமோகமாக கலைஞர் பேரில் வளர்ந்துச்சு. கலைஞர் என்ன பண்ணார் தெரியுங்களா? இதை உடைக்கிறதுக்காண்டி எல்லா ஜாதி சங்கத்தையும் உருவாக்குனார். கலைஞர் பேரில் தான் ஜாதியை உருவாச்சு தெரியுங்களா? காமராஜர் மாவட்டம், பெரியார் மாவட்டம், பசும்பொன் மாவட்டம், அண்ணா மாவட்டம், எம்ஜிஆர் மாவட்டம் வாரியாக பிரித்து ஜாதி வாரியாக இருக்க ஆளுகளை போகிறான். அவங்க யாருன்னு என்ன போகுதுன்னே தெரியாது. என்னை பொறுத்தளவு நான் எழுபது எழுபத்துல பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப இந்த தேவர் குரு பூஜை விழா ஒன்று தான் நான் பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ என்னன்னு பார்த்தா வார வாரம் குரு பூஜை வருது. வண்டியில் ஏறுறான், போகிறான், அடிக்கிறான், போலீஸ் இது பண்ணுது, எங்கள் ஆளை தொட்டுட்டியாங்கிறான். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இந்த நாடு எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் பாருங்க, குரு பூஜைன்னா சந்தோஷமாக போகணும். ஐநூறு போலீஸ் போட்டு அஞ்சு பேர் போகிறான் வண்டியில், ஏழு பேர் போகிறான், அவனை விடாத இவனை விடாத, அப்புறம் சாவியை பிடிங்கி வச்சுக்கிறதுலாம் என்ன கல்ச்சர் இது, என்ன கலாச்சாரம்? நம்ம தலைவர்களை பார்க்க போகிறோம், அது ஒரு ரெகுலேட் பண்ண தெரியல. இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்களா டிவியில்? ஆ ஒன்று கூச்சல் போட்டு அப்படி ஒன்று எந்த தலைவரும் சொல்லலையே. காமராஜரும் சொல்லலை, பசும்பொன் ஐயாவும் சொல்லலை, மருதுபாண்டியன் சொல்ல கிடையாது. உண்மையான வரலாறு இந்த நாட்டில் எவனுக்கும் தெரியாது. திக திமுக படித்தது பூரா பெரியார், அண்ணா, கருணாநிதி, இவ்வளோ தான். ஒன்று ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மதுரையில் போய் ஒரு ஆளை கூப்பிட்டு பாண்டிய நாட்டாண்ட பத்து மன்னர் பேர் சொல்லுங்கன்னு சொல்லுங்கள், இருங்க கேட்டு வரேன்னு போயிடுவான். அவ்வளோதான், வரலாறு தெரியாது. சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டு கோயம்புத்தூரில் ஒரு பத்து பேர் பேர் சொல்லுங்கள், யாருக்கு தெரியும்? ஆனால் அண்ணா, பெரியார், கருணாநிதி கேட்டால் சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியாவோட கிரிக்கெட் கேப்டன் யாருன்னு கேட்டால் சொல்லுவான். ஆனால் சோழ மன்னன் பத்து பேர் பேர் சொன்னால் தெரியும். இதான் நம்ம நாட்டுடைய உண்மையான வரலாறு. நம்ம படிக்கலைங்க. படித்தா தான் இந்த ஜாதி பிரச்சனை ஒழிஞ்சிடும், மத பிரச்சனை ஒழிஞ்சிடும், நல்லா இருப்பாங்க எல்லாருமே.
ஸோ இந்த திராவிடங்கிறது வந்து ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை கட்டமைப்பு மக்களை திசை திருப்பிடுச்சுன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க.
ஆமாண்ணா, நிறையா பிரச்சனை இருக்குங்க. இவங்க இவங்க சொன்னால் அவன் தமிழன், இவங்க சொல்லலைன்னா அவன் திராவிடன். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். வடக்கன் வடக்கன்னா பானிபூரி வாயன், வடநாட்டுக்காரன் நம்மளை வந்து ஏமாத்துறான் அப்படின்னு சொல்கிறீங்களே, அம்பேத்கர் யார்?
அம்பேத்கர் யார்? ஆனால் இதை மறைச்சிட்டு அமித்ஷா வடநாட்டுக்காரரு, மோடி வடநாட்டுக்காரர், அப்போ இந்திரா காந்தி யார்? நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? இந்திரா காந்தி தமிழச்சி, அம்பேத்கர் தமிழர், விபி சிங் தமிழர், அமித்ஷா வடநாட்டுக்காரன் ஆயிடுவானா, பானிபூரி வாங்கினா கேட்கறதுக்காக கிடையாதுங்க. எப்படியாச்சும் ஏமாற்றணும், மக்களை பிரிக்கணும். அவன் வடக்கன் தென்னாடு, அவன் ஆரியன், திராவிடன். இதில் ஒரு வேடிக்கை விட்டு தெரியுங்களா? ஆதி தமிழர்னு ஒருத்தர் சொல்லுவேன். அப்போ நான் யார்? எங்கள் அப்பா யார்? எங்கள் தாத்தா யார்? நான் இந்த நாட்டுடைய குடிமகனுங்க, பழங்குடி நான், இந்த நாட்டுடைய ஆதிவாசி. ஆனால் என் வாயிலே என் ஜாதியை சொல்ல வைக்கிறான் பாருங்க. டெக்னிக் எப்படிங்க? நான் இந்த நாட்டுடைய ஆதி குடிமகன், நான் இந்த நாட்டுடைய பழங்குடி, என் மூதாதையர் பூரா இந்த ஊர் தான். அவனை ஆதிவாசின்னா அப்புறம் நான் யார்? புதுவாசியா? யோசிக்கிறது இல்லைங்க, யோசிக்க விடுறது இல்லை. அதுக்கு தான் இந்த பிராந்தி கடை. எவனும் யோசிக்கக்கூடாது நாட்டில். இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான் தெரியுமா, ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ வராதுமா. ஆமாம், ஆறு மணிக்கு மேலே பிளாட்டு எல்லா பேரும் தமிழும் பூரா. ஆகவே ஜாதி வாரியாக, மொழி வாரியாக, இன வாரியாக பிரிக்கிறதா திராவிடத்துடைய வேலையை. புரியுதுங்களா? இது ரொம்ப நாளைக்கு இருக்கக்கூடாது. சிலரை பல காலம் ஏமாற்றலாம், பலரை சில காலம் ஏமாற்றலாம். எல்லாரையும் எல்லா காலத்திலும் ஏமாற்ற முடியாது. வரக்கூடிய தேர்தலில் ஒரு நல்ல முடிவு வரும், மக்கள் பாடம் போட்டுவாங்க.
ஓகே, இந்த கோயில்கள் மூலிமா தமிழருக்கும் தமிழர்களுக்கும் என்ன நன்மை, என்ன தீமை?
ஆனால் உதாரணத்துக்கு முதல்ல சொல்லணும் பார்த்தீங்களா, இயல் இசை நாடகம் மூணும் அறிவாலயத்தினால வளர்க்க முடியாது, கலைஞர் பூங்கானால வளர்க்க முடியாது, வைரமுத்துனால வளர்க்க முடியாது. இயல் இசை நாடகம். உதாரணத்துக்கு அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவின்னு சொல்லி சரஸ்வதிகிட்ட பாட முடியும். tamil இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தான் சரஸ்வதிகிட்ட பாட முடியும். பள்ளிவாசலில் பாட முடியுமா? இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் பாட முடியுமா? சர்ச்சில் போய் பாட முடியுமா? முத்தமிழும் வளர்ந்தது இந்து மதத்தினால, வேறு எதுனாலையும் அந்த ம வளர கிடையாது. நீங்கள் tamil இருக்குன்னா அது நம்ம கோயில்னால தான். அதே மாதிரி முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று தமிழ்ச்சங்கம் மூன்று. அதனை ஆரம்பித்தவர் தலைவர் வந்து சிவபெருமான். நக்கீரர், அகத்தியர், கம்பன், இளங்கோ, பாரதியார் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. நம்ம போய் சார்ட்டி சர்டிஃபிகேட் கேட்க வேண்டியதில்லை. தமிழ் சங்கத்தை உருவாக்கிய தலைவர் வந்து சிவபெருமான், அவருக்கு அப்புறம் முருகன். அதனால தான் tamil வளருது. அதுக்கு போல தமிழ் சங்கத்தை உருவாக்கியவர் அல்லான்னு சொல்ல முடியுமா? இல்லை எடை சங்கத்தை கடை சங்கத்தை உருவாக்கியவர் கன்னிமேரி சொல்ல முடியுமா? தமிழும் தமிழர்களும் கோயிலும் ஒன்று. கோயில் அழிஞ்சதுன்னா tamil அழிஞ்சிரும். தேவாரம், திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை, எவ்வளவு நூல்கள். அங்கே ஒன்றே ஒன்று தாங்க பைபிள். திரும்ப அதே தான் படிக்கணும். ஒரு நாள் திரும்ப அதே தான் படிக்கணும். இங்கே அப்படி கிடையாது. பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினொன்று கீழ்கணக்கு, தேவாரம், திருவாசகம் அப்படியே இருக்குது பூராமே.
ஆகவே நம்ம ஆயுசு பூரா படித்தாலும் இந்து மத நூல்கள் வந்து படிக்க முடியாது. அது ஒரே புஸ்தகம் தான். அதனால் நான் என்ன சொல்றேன், என்னுடைய மதம் எனக்கு, என்னுடைய தாய் எனக்கு புனிதம், என்னுடைய தாய் நாடு, தாய் மதம், தாய் மொழி எல்லாமே எனக்கு புனிதம். அதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களை கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் ஒற்றுமை வரும். இதை சொல்லாமல் ஓட்டுக்காக சிறுபான்மை நலன், அப்போ பெரும்பான்மை நலனை யார் பாப்பா? சிறுபான்மைக்கான அரசு அப்படின்னு அவங்ககிட்ட மட்டும் ஓட்டு வாங்கிக்கோங்க, பெரும்பான்மை ஓட்டு வேண்டாம். ஒரு அரசு சிறுபான்மை பெரும்பான்மை பார்க்கக்கூடாது, இந்துவா முஸ்லீமா பார்க்கக்கூடாது, எல்லாருக்கான அரசாக இருக்கணும். நீ கடவுள் இல்லைம்ப என்ன, ராமருக்கு செருப்பு மாலை போடுவ, அங்கே போய் கஞ்சி குடிப்ப, நான் கேட்டுட்டு இருக்க முடியுமா? இல்லையா? ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கலாமா? நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் சொல்லு. நீ ஸ்ரீரங்கத்தில் சாமி கும்பிட போகிறப்ப பூரா பெரியார் சிலையை பார்த்து கீழே வந்து என்ன எழுதியிருக்கிற, கடவுள் இல்லையே நம்புறவங்க விட்டான்னு. பள்ளிவாசல்கிட்ட வைக்க முடியுமா? சர்ச்சுக்கிட்ட வைக்க முடியுமா? நாங்கள் தான் இழிச்சவாயனா, எங்கள் சொத்தையும் எடுத்துக்கிறீங்க, உண்டியல் காசு எடுத்துக்கிறீங்க, இந்த இட வாடகை நில வாடகை எல்லாம் எடுத்துக்கிறீங்க. ஆனால் கிண்டல் பண்ணுவீங்க. நாங்கள் கேட்டால் அது உரிமைங்க, நீங்களும் ஒரு கல்வெட்டு வச்சுங்க அப்படின்னு சொன்னால் அது சரியில்லை, நம்மளை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி. ஆனால் கோயிலும் தெய்வமும் தமிழும் இருக்கிற வரைக்கும் இந்து மதத்தை யாராலும் பிரிக்க முடியாது. தெளிவாக சொல்லிக்கிறேன்.
அதே மாதிரி நீங்கள் பெரும்பான்மை சிறுபான்மைன்னு பேசுனீங்க. பெரும்பான்மையர் வாக்கு இழக்கலாமா, சிறுபான்மையருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அரசாங்க அதிகாரிகள் நடந்து கொள்ளலாமா, அரசாங்கம் நடந்து கொள்ளலாமான்னு ஒரு சொன்னீங்க. ஏன் இந்த பெரும்பான்மையர்கள் யூனிட்டியாக வந்து எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு உங்களை வெற்றி பெற வைக்கலாமா? அது ஏன் நடக்கலை? அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு தான் அந்த முதல்ல சொன்ன காரணம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். எங்கள் அம்மாவே இருக்கட்டும், அல்லது திமுகவில் யாரோ ஒரு அம்மாவாக இருக்கட்டும், ஓட்டு போட வர்றாங்க. ஓட்டுன்னா இந்த நாட்டுடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடியவர்கள். அந்த அம்மாட்ட வந்து, அம்மா நம்ம நாட்டுடைய ஜனாதிபதி யாரும்மா? எங்கள் அம்மா அங்கே அம்மாவே இருக்கட்டும், அம்மா நம்ம தமிழ்நாட்டுடைய முதல் மந்திரி யாரும்மா? சரிம்மா, இந்த tamil கடவுள் முருகன் சொல்கிறோமே, அவங்க ஃபேமிலியில் யாராச்சும் உங்களுக்கு தெரியுமா? ஒன்றும் வேண்டாம், இந்த நாடு எப்போ சுதந்திரம் அடைஞ்சு? இந்த அஞ்சு கேள்வியை கேட்டு ஒரு பொம்பளையை ஓட்டு போட சொல்லுங்கள். எத்தனை பேர் ஓட்டு போடுவீங்க? நாட்டை பற்றி தெரியாது, மொழியை பற்றி தெரியாது, சமுதாயத்தை பற்றி தெரியாது, எதுவுமே தெரியாத கையில் ஓட்டை கொடுத்துட்டு அப்புறம் யார் ஏமாத்துறோன்னு அவன் தானே ஜெயிக்க முடியும். ஓட்ட பந்தயத்தில் ஒருத்தர் கை முடமான ஆள் கால், நான் பந்தயத்துக்கு கூப்பிடுறேன் அவரை, அவர் வந்தாருன்னா நான் தானே ஜெயிப்பேன். என்னைக்கு வந்து அறிவுபூர்வமாக சிந்திச்சு ஓட்டு போடுறீங்களோ அன்னைக்கு தான் அந்த நாடு நல்லாயிருக்கும். உணர்ச்சிக்கு அடிமையாகக்கூடாது, பொய் வார்த்தைக்கு அடிமையாகக்கூடாது. ஏமாத்துறாங்கள ஜனங்களை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறு பாயும் தேனாறு ஓடும், எப்பேற்பட்ட பொய்! அது சாத்தியமா நமக்கு? இன்னொரு விஷயம் கடைசியாக சொல்லி முடிச்சார் உங்களுக்கு. இந்த கோயிலே இருக்கக்கூடாதுன்னு இருக்கு, அப்போ சொல்லணும்னு மறந்துட்டேன். திருவாரூர் தேரை நாங்கள் தான் ஓட்டணும்பாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? என்னங்க இப்படி சொல்கிறீங்க, திமுக காரங்களாம் அப்படி கிடையாது, ரொம்ப பக்தியாக துர்காம்மா கோயிலுக்கு போகிறாங்க, திருவாரூர் தேர் ஓடணும். திருவாரூர் தேர் ஓடணும் எங்களுக்கு எப்படி தெரியும்? ஏரோட்டும் உழவனெல்லாம் ஏங்கி தவிக்கையிலே தேரோட்டம் ஏன் தியாகேசா அப்படின்னு கேட்டவர் கருணாநிதி.
என்ன பண்ண பாம்பு பள்ளியெல்லாம் ஊருக்குள்ளே வந்துருச்சா, என்ன கேடு உனக்கு தேர் ஓட்டணும்னு சொல்லி கேட்டவர் என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. ஆகவே வந்து ஏமாற்ற வேண்டாம் ஜனங்களை. தேர்தல் நேரத்தில் வந்து வாக்குறுதிகளை கொடுத்து பணம் காசு கொடுத்து, ஆனால் இந்த தடவை நம்ப மாட்டாங்கன்னு வைங்களேன், பணமே கொடுத்தாலும் வேலைக்கு ஆகாது. நம்மளை பிரித்தாளுகின்றார்கள் இந்துக்களை. இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துறது எங்கள் வேலை. யாரும் ஆட்சிக்கு வந்துட்டு போகட்டும், இந்துக்கள் ஒற்றுமையாக வாக்களிக்கணும், அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அதே மாதிரி விஜய் அவர்கள் வரவு, அதாவது நம்ம புதுசாக வந்திருக்கிற தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களின் வரவு தமிழகத்தில் என்ன பாதகம் என்ன சாதகம் தமிழர்களுக்கும் தமிழகத்துக்கும்?
ஆனால் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சது உங்களுக்கு சொல்கிறேன், பின்னா வருங்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு. விஜய் வந்து ஒரு கிறிஸ்தவ மிஷினோட கைப்பாவை. முந்நூறு கோடி ரூபா நானூறு கோடி ரூபா சம்பாதிக்கிற ஒரு மனிதர் வந்து அரசியலுக்கு வர்றாருன்னா என்ன காரணம்னு யோசிக்கணும், புரியுதுங்களா? என்னென்னா இன்னும் நான் நூற்றம்பது கோடி ஜனத்தை உள்ள நாடு, ஒரு பிஸ்னஸ் இந்தியாவை இத்தாலியிலேயோ பிரான்ஸ்லேயோ ஜெர்மனிலேயோ ஒரு பொருள் தயார் பண்ணுறாங்கன்னா இந்தியாவில் தான் நல்ல லாபம் கிடைக்கும். யார் மூலியமாக போவீங்க? பெர்மிஷன் யார்கிட்ட வாங்குவீங்க? ஆகவே விஜய் மாதிரியாவது சிஎம்மாக வந்துட்டா தொழில்களை கொண்டு வந்து இங்கே குமிச்சிடலாம். எப்படி வெள்ளைக்காரன் வியாபாரத்துக்கு வந்து நாட்டை பிடிச்சானோ அதே தான் செய்ய போகிறார் விஜய். நீங்கள் பாருங்க, தேர்தல் காலம் வரட்டும் பாருங்க, அத்தனை பாதிரியாரும் கன்னியாஸ்திரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வேலை செய்யலைன்னு பாருங்க நீங்கள் விஜயோட வெற்றிக்கு அப்படிமா. ஏங்க இயேசுவை கும்பிட்ற ஒரு ஆள் எப்படிங்க பெரியார தலைவனாக ஏற்றுக்கிறவான்? கொஞ்சம் கூட எனக்கே வந்து எப்படி இந்த ஜனங்கள்லாம் ஏற்றுக்கிறாங்க? பெரியாரை வச்சுக்கிறார் கையில் யார்? விஜய். அந்த பக்கம் இயேசுவையும் வச்சுக்கிறாரு. இது என்னையா கணக்குது? நாங்களாம் கிறுக்கைங்களா ஜனங்கள்லாம்? ஒன்றா பெரியாரிஸ்டாரு, இல்லாட்டி இயேசுனாரை வழிபடு. ரெண்டுமே இல்லாமல் எனக்கு பிள்ளையார் வேணும், இயேசுனார் வேணும், அல்லாஹ் வேணும்னா யாரை ஏமாத்துறீங்க? சரியோ தவிர ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தால் அதில் ஸ்ட்ரெயிட்டாக போகணும். அதில் தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அன்னைக்கு இருந்த தேசியம் தெய்வீகம் ரெண்டு ரெண்டு கண்ணு. அதான் பசும்பொன்னையா சொன்னாங்க, தேசியம் தெய்வீகம் ரெண்டுமே அந்த நாட்டுக்கு தேவை. இதில் ஒன்று இல்லைனாலும் நாடு அவுட்டு. ஆகவே வந்து இவங்க வந்து விஜய் வந்து பெருசாக சாதிக்க போகிறது, அவர் வேற ஒரு வெளிநாட்டுடைய கைப்பாக தான் செயல்படுறாரு. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். வரக்கூடிய தேர்தல் காலத்தில் பார்த்துக்கிறோம் யார் எலெக்ஷனுக்கு வேலை செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். நமக்கு எந்த சாமியாரும் போய் பொதுவாக வேலை செய்கிறதில்ல. ஆனால் முஸ்லீம்கள் பள்ளிவாசலில் அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, இந்த திமுக ஓட்டு பண்ணால் திமுக தான். அவங்க இன்றைக்கி சொல்கிற திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சீமானும் கிடையாது, பிஜேபி வர மாட்டாங்க. ஒரு ஆசைப்படுறது தான் எல்லாருமே. சிறுபான்மை ஓட்டு நமக்கு கிடைக்காது. கிறிஸ்டின் ஓட்டு பூரா விஜய்க்கு போயிடும், முஸ்லீம் ஓட்டு பூரா திமுகவுக்கு போயிடும். ஆனால் இந்த தேர்தல் சூப்பராக இருக்கும். எவன் யார் போகிறான்னு கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியும். அது நல்லாயிருக்கும் இந்த தேர்தல் பாருங்க, புதுமையாக இருக்கும்.
நீங்கள் விஜய் வந்தால் வந்து கிறிஸ்திய சமுதாயத்துக்கு வளர்ந்துருன்னு சொல்கிறீங்க. பக்கத்தில் ஆந்திர பிரதேசத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்துவர் தான். அவர் கிட்டத்தட்ட ஐந்து வருஷம் ஆந்திர பிரதேசோட முதல்வர் இருந்திருக்கார். ஸோ அங்கே அப்படி ஏதாவது பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்ததா நீங்கள் பயந்துக்கிற அளவுக்கு?
அதாவது இப்போ அவங்கனால தான் நமக்கு மாற்றங்களே நடக்குது. எப்படி கேட்டீங்கன்னா, கன்னியாகுமரி தூத்துக்குடி மாவட்டங்களில் இந்து முன்னணி ஏன் வளருது? இவங்களுடைய மத பிரச்சாரமும் மத பிரச்சாரத்தோடு மட்டும் இல்லாமல் கல்வி நிறுவனங்களும் அவங்ககிட்ட இருக்குது. எல்லாமே அந்த மூணு மாவட்டத்துலேயும் கல்வி நிறுவனங்கள் பூரா அவங்ககிட்ட இருக்குது. எப்படி முதல்ல பிஸ்னஸுக்கு வந்து நாட்டை பிடிச்சாங்களோ அது மாதிரி கல்வி நிறுவனங்கள் மூலமாக கன்வர்ஷன். இப்போ என் பொண்ணு இருக்குது, கிறிஸ்டின் ஸ்கூலில் படிக்குது, பரீட்சையில் பாஸ் ஆனதுக்காண்டி விசேஷ பிரேயர் நடக்குன்னா எங்கள் வீட்டுக்காரமும் சேர்ந்துல போட்டு போகிறாங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா தான் புள்ள நல்லா படிக்கணும். அவங்களுக்கு வந்து அல்லாவை இயேசுவா அல்லா கிடையாது, நம்ம புள்ள நல்லா படிக்கணும், பைபிள் கிளாஸ் கட்டாயம், வேறு வழி இல்லைம்மா போயிட்டு வா அப்படி தான், வேறு வழி இல்லை. அந்த கண்டிஷன் பீல தான் குழந்தைகள்லாம் படிச்சுட்டு இருக்கு. நம்ம வந்து யாரையும் கட்டாயப்படுத்துறது இல்லையா, தேவாரம் படி திருவாசகம் படின்னு சொல்கிறது இல்லை. ஆனால் அங்கே வந்து பைபிள் கண்டிப்பாக ஒன்றும் நீங்கள் பிரேயருங்கிறது வார்த்தையே இங்கிலீஷ் வார்த்தை தானே. நம்ம நாட்டில் பிரேயர்னு யாரும் சொல்கிறது இல்லை. இயேசுவை பற்றி தான் அவங்க ஸ்கூலில் பிரேயர் இருக்கும். அதுக்கு சம்மந்தப்பட்டு தானே கையெழுத்து போட்டு தானே பிள்ளைகள்லாம் படிக்குதுங்க. அதனால் அவங்கள தப்பு சொல்ல முடியாது, போகிற நம்ம ஆளுகளை தான் தப்பு சொல்லணும்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சந்தோஷம்.